Om Saravana Bhava. Vetrivel முருகனுக்கு அரோகரா. காக்க காக்க கனகவேல் காக்க, நோக்க நோக்க நொடியில் நோக்க. ஆமாங்க, நாம முருகரை பார்த்துட்டு இருக்கிறதுல பெரிய அதிசயம் ஒண்ணு இல்லை. ஆனா அவரை நோக்கி அவர் ஆலயத்தை போய் நாம அவரை தரிசனம் பண்ணும்போது அவருடைய கடைக்கண் பார்வை கோடியில ஒருத்தர் மேலதான் விழும். அந்த கோடியில ஒருத்தரா நாமளும் இருக்கணும் அப்படிங்கிறது தான் ஒவ்வொரு பக்தர்களுக்குமான ஆசையா இருக்கும். அதுக்கான தகுதிய நாம வளர்த்துக்கிட்டா கண்டிப்பா நாம முருகனை தரிசனம் பண்ணும்போது அத்தனை பக்தர்களுக்கு நடுவுல நம்ம மேல முருகனுடைய கடைக்கண் பார்வை நிச்சயமா விழும். அதுக்கான தகுதிய வளர்த்துக்கணும் இல்லைங்களா? நாம மனசளவுல தூய்மையா இருந்தா போதும். அன்பான பக்திக்கு மட்டும்தான் முருகர் மயங்குவார். மனசுல எந்த விதமான விகல்பம் இல்லாம மனசளவுல ஒரு குழந்தை மாதிரி முருகன் முன்னால போய் நின்னு, அப்பா முருகா, எல்லாத்துக்கும் நீதான் காரணம், என்னுடைய சந்தோஷத்துக்கும் சரி என்னுடைய சங்கடத்துக்கும் சரி எல்லாத்துக்கும் நீதான் காரணம். சந்தோஷம் வருதுன்னா அதுக்கு நீதான் காரணம், சங்கடம் வருதுன்னா அதுக்கும் நீதான் காரணம். ஏன்னா சங்கடத்தின் மூலமா தான் நிறைய விஷயங்களை நாங்க கத்துக்க முடியும். அனுபவங்கள் சந்தோஷம் மூலமா கிடைக்கிறத விட சங்கடத்தின் மூலமா கிடைக்கும் அந்த அனுபவம் வாழ்க்கையில நிறைய விஷயங்களை நாம எதிர்கொள்றதுக்கு ஒரு மிகப்பெரிய கருவியா உதவும். ஆமா, அனுபவம் தான் வாழ்க்கைக்கு மிகவும் முக்கியமான ஒரு விஷயம். முருகனுடைய அருள் இருந்தால் பொருள் மட்டுமல்ல, அருளும் சேர்ந்து கிடைக்கும். முருகான்னு சொல்லி உங்க முன்னால வந்து நின்னாலே மனசுல இருக்கிற எல்லா பாரங்களும் கரைஞ்சி ஓடிடுது. முருகா, உன்னுடைய அருட்பார்வை மட்டும் போதும்னு சொல்லி உன் முன்னால வந்து நின்னா போதும், எல்லா செல்வத்தையும் வாரி வழங்கக்கூடிய வள்ளல் அல்லவா முருகப்பெருமான். எத்தனையோ மகான்கள் உங்களை தரிசனம் பண்ணி உங்களுடைய அருளை பெற்று பெற்ற அந்த அருளை தன்னோட வச்சுக்காம மற்றவர்களுக்கு வாரி வழங்கி இருக்கிறார்கள். அப்படி எங்களுக்கு திருப்புகழ் அப்படிங்கிற செல்வத்தை வாரி வழங்கின அருணகிரிநாதருக்கு நீங்கள் அருள் செய்தது போல எங்களையும் கருணையோடு நோக்குங்கள், அது போதும் முருகா. எப்பவுமே எங்களுக்கு தேவையானதெல்லாம் உன்னுடைய அருள் மட்டும்தான். மத்தது எல்லாத்தையும் நாங்க கேட்கணுங்கிற அவசியமே இல்லை. தன்னுடைய பக்தன் எப்பவுமே நிம்மதியாவும் சௌக்கியமாவும் இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய கந்த கடவுள் அல்லவா நீங்கள், கருணை கடல் அல்லவா நீங்கள். உங்களுடைய கடல் எப்படி வற்றாதோ அது போலத்தான் உங்களுடைய அருள் எப்பவும் வற்றவே வற்றாது. எப்பவும் எல்லாருக்கும் மாறி எப்படி மழையா பொழிஞ்சி எல்லாரையும் குளிர்விக்குதோ அது போலத்தான் முருகா உங்களுடைய அருளும் எங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தையும் தீர்த்து வைத்து உங்களுடைய கருணையால் எங்களை எப்போதும் நிம்மதியோடும் ஆரோக்கியத்தோடும் சௌக்கியத்தோடும் எல்லா விதமான சகல செல்வங்களோடும் வாழ வைக்கிறது. எப்பவுமே எங்களுக்கு தன்னிறைவு வேணும். அந்த நிறைவை உங்களை வணங்கும் போது நீங்க எங்களுக்கு கொடுக்குறீங்க. முருகான்னு சொல்லி சொன்னா போதும், மனசுல இருக்கக்கூடிய அத்தனை பாரங்களும் கரைஞ்சி போயிடுது. உன்னுடைய நாமத்துக்கு அப்படி ஒரு மகிமை இருக்கு முருகா. முருகா முருகான்னு சொன்னாலே போதும், உனக்கு எத்தனையோ ஸ்லோகங்கள் இருக்கலாம், எத்தனையோ மந்திரங்கள் இருக்கலாம். ஆனாலும் இது எல்லாத்தையும் உச்சரிக்க தெரியாத பல கோடி பக்தர்களுக்கு நீ அருளிய அருட்கொடை உன்னுடைய நாமம், முருகா எனும் நாமம். இந்த ஒரு நாமம் போதும் முருகா உன்னுடைய அருளை பெறுவதற்கு. எப்போ எந்த இடத்துல எப்போ வேணும்னாலும் உன்னை நினைச்சா போதும், உடனே நீ ஓடோடி வந்துருவ. அதுலயும் முருகான்னு சொல்லி மனசார உருகி அழைச்சா போதும், உருகி ஓடி வந்து நின்னுடுவி இல்லையா? அதனால தான் உன்னுடைய பக்தர்களுக்கு உன் பேர்ல அப்படி ஒரு அபாரமான நம்பிக்கை. கஷ்டப்படுற நேரத்துல கந்தனை நினைச்சா போதும், அவனுடைய கருணை நம்மளை காக்குங்கிற நம்பிக்கைய ஒவ்வொரு பக்தர்களுக்கும் அருளி உன்னுடைய கடாட்சத்தை எப்பவும் வாரி வாரி வழங்கிக்கிட்டே இருக்கீங்க. இதையே எப்போதும் எங்களுக்கு நீங்கள் செய்தால் போதும், நிச்சயம் எங்களுடைய வாழ்க்கை வளமாகும். அனைத்துக்கும் நன்றி முருகா. எல்லா புகழும் முருகனுக்கே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா, கந்தவேல் முருகனுக்கு அரோகரா, குமரவேல் முருகனுக்கு அரோகரா, வடிவேல் முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். ஓம் சரவணபவா.